நம்முடைய வாழ்க்கையில நாம எவ்வளவுதான் கடுமையா முயற்சி செஞ்சாலும் சில நேரங்கள்ல எல்லா கதவுகளும் பூட்டி இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்ததுண்டா? அல்லாஹ்வின் அளவற்ற அருள் நமக்கு கிடைக்கலையோன்னு ஒரு சின்ன ஏக்கம் உங்க மனசுல எப்பவாவது வந்ததுண்டா? நாம அறியாம செய்யற சின்ன சின்ன தவறுகளால அந்த அருள் தடைபடுதோன்னு ஒரு கவலை உங்களுக்குள்ள இருக்கா? இனி அந்த கவலை வேண்டாம். ஏன்னா நம்ம இறைவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம். அவன் அளவற்ற கருணையாளன், நிகரற்ற அன்புடையோன். இன்னைக்கு அல்லாஹ்வின் அந்த ரஹ்மத்தோட கதவுகளை, அந்த அருளோட வாசல்களை நமக்காக திறக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த சில துவாக்களைப் பற்றி நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவோட இறுதியில உங்க உள்ளம் ஒரு பெரிய அமைதியை உணரும், இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் அருள்னா என்ன? அது வெறும் வார்த்தை கிடையாது. அதுதான் நம்ம வாழ்வோட ஆதாரம். அல்லாஹ்வின் அருள் இல்லைனா நாம சுவாசிக்கிற காத்துல பிரயோஜனம் இல்லை, குடிக்கிற தண்ணியில சுவை இல்லை, சம்பாதிக்கிற செல்வத்துல பரக்கத்திருக்காது. அல்லாஹ்வின் அருள்ங்கிறது அவன் நம்ம மேல காட்டுற கருணை, நமக்கு வழங்குற பாவ மன்னிப்பு, அவன் காட்டுற நேர்வழி, நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்துற பரக்கத், மன அமைதின்னு எல்லாத்தையும் உள்ளடக்கியது. அருள் கதவுகளை திறக்கிற துவாக்கள்ல மிக முக்கியமான முதல் துஆ நம்ம உயிருக்கும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கேட்ட ஒரு துஆ. அது என்ன துஆ தெரியுமா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
துஆவின் பொருள், எங்களின் இறைவா, இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக, மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. இந்த ஒரு துஆ நம்ம இம்மை மறுமை வாழ்க்கைக்கான ஒரு முழுமையான விண்ணப்பம். இத உங்க தொழுகைக்குப் பிறகு சுஜூதுல, ராத்திரியோட கடைசி பகுதியில, மழை பெய்யும் போதுன்னு துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கள்ல மனமுருகி கேளுங்க. ஒவ்வொரு வார்த்தையோட அர்த்தத்தையும் உணர்ந்து கேளுங்க. இது அல்லாஹ்வின் அருள் கதவுகளை தட்டுற முதல் மற்றும் மிக சக்தி வாய்ந்த சாவி. அடுத்ததா நாம பார்க்க போற துஆ நம்ம வாழ்வாதாரத்துல, குடும்பத்துல பரக்கத்தை ஏற்படுத்துற, அல்லாஹ்வின் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்குற ஒரு அற்புதமான துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை புதுசா ஏத்துக்கிட்ட ஒருவருக்கு தொழுகைய கத்துக் கொடுத்துட்டு இந்த துஆவை கேட்கச் சொல்லி வழிகாட்டினாங்க.
அல்லாஹும்ம اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை ஆஃபியத் தருவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை ரிஸ்க் வழங்குவாயாக. இந்த துஆவை உங்க அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியாக்கிக்கோங்க. குறிப்பா ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு உங்க ரிஸ்கை தேடி போறதுக்கு முன்னாடி கேளுங்கள். ஒரு புது வேலையை தொடங்கும் போதோ, வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போதோ, அல்லது வாழ்க்கையில ஏதாவது ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கும் போதோ இந்த துஆவை ஓதுங்க. அல்லாஹ்வின் அருளால உங்க பாதைகள் சுலபமாக்கப்படும்.
தூங்கப் போகும்போது உங்க மனசு ஓயாம கத்துதா? இந்த கவலைக்கு ஒரு முடிவே இல்லையா? உடம்புல வர்ற ஒவ்வொரு வலிக்கும் நீங்க தேடுறது ஒரு மிராக்கள். ஆனா அந்த மிராக்கள் உங்க நாக்கிலேயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வெறும் 7 வரிகள் உங்க வாழ்க்கையையே மாத்தப் போகுது. அதுதான் சூரா அல் ஃபாத்திஹா. தெரியாதா? இன்னைக்கு நான் அதோட சக்தியை அன்லாக் பண்ண போறேன். இது குரானோட முதல் அத்தியாயம் மட்டும் இல்ல, இதுதான் குரானின் தாய், உம்முல் குரான். இதுல இருக்கிறது வெறும் 7 வரிகள்தான். ஆனா அந்த 7 வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மெடிக்கல் மற்றும் மென்டல் சீக்ரெட்ஸ் இன்னைக்கு நாம உடைக்கப் போறோம். நான் 2 வருஷமா ஃபாத்திஹா ஓதுறேன், ஆனா எனக்கு எந்த மாற்றமும் தெரியலையே நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஏன்னா நாம ஒரு புதையல் மேல நிக்கிறோம். ஆனா அதை திறக்கிற சாவி இல்லாம சும்மா வார்த்தைகளை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மருந்தோட பவர் அதோட டோஸ்ல தான் இருக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன்.
நீங்க ஆரம்பிக்கிற முதல் நொடியே அல்லாஹ்வின் கருணையை நினைக்கிறீங்க. இத சொன்ன உடனேயே உங்க மனசுல ஒரு கூலிங் எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகும். இது வெறும் ஆரம்பம்தான். இந்த வரிய நீங்க மூச்சை இழுத்து சொல்லும்போது சயின்ஸ் படி உங்க பிளட் பிரஷர் குறையுது. இது ஒரு இன்ஸ்டன்ட் மெடிக்கல் ஹேக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இத ஒரு ஹீலிங் மந்திரம் மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. 4 வரி சொல்லி ஊதினதுக்கே நோய் ஓடி போச்சுன்னா யோசிச்சு பாருங்க அதோட பவர். நம்மாலையும் முடியும், நம்பிக்கை தான் முக்கியம். அபூ ஹுரைரா சொன்னாங்க, ஃபாத்திஹா ஒன்னு போதும், அது குரானோட எல்லா அதிசயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சோ இனிமே நீங்க ஃபாத்திஹா ஓதும்போது முதல்ல அதோட அர்த்தத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க. ஒவ்வொரு வார்த்தையையும் நிதானமா சொல்லுங்க. இது ஒரு பிரெயின் ரிலாக்ஸிங் டெக்னிக். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 7 தடவை ஓதுங்க. நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறது தான் பெஸ்ட்.
நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் தர்றேன். இப்பவே ஒரு தடவை ஃபாத்திஹாவை மனசார ஓதிட்டு கமெண்ட்ஸ்ல ஆமீன்னு டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க காலையில எழுந்து அடுத்த மாசம் ரூம் ரெண்ட் எப்படி கட்ட போறேன் என்று மூச்சு வாங்கிட்டு இருக்கீங்களா? 30 செகண்ட்ஸ் நிறுத்துங்க. ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லிடுறேன். அதை தினமும் ஒரு நேரத்துல ஓதினா இன்ஷா அல்லாஹ் கடன் காணாம போயிடும். கொஞ்சம் கடைசியா கேளுங்க. வீட்டு loan, bike loan, salary advance எதுவா இருந்தாலும் வட்டி மட்டும் தலையில ஏறிட்டு நிக்கும். குழந்தைகள் ஸ்கூல் பேக் கேட்டா கூட கையில 100 ரூபாய் இல்ல. என்னை மாதிரி யாரும் இருக்காங்களான்னு தோணும். தமிழ்நாட்டுல மட்டும் 17 லட்சம் குடும்பம்தான் கடன் தள்ளுபடி கேட்டு அரசாங்கத்துக்கிட்ட கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நீங்க தனியா இல்ல. குர்ஆன்ல 114 சூரா இருக்கு. அதுல 8 வசனங்களை மட்டும் கொண்ட சின்ன சூரா சூரத்து தீன். இது 95வது அத்தியாயம். முதல் வசனம் வத்தீனி வஸ்ஸைத்தூன். அல்லாஹ் தீனையும் அதன் மீது அவர் கட்டுப்பாட்டையும் சத்தியமாக்குறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நேச சஹாபாக்கள் கடன்ல சிக்கிட்டு இருந்தப்ப அல்லாஹ்வின் தூதரே துஆ சொல்லுங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாரு, ஃபஜ்ருக்கு அப்புறம் அத்தீனை 7 தடவை ஓதுங்க. அவங்க அப்படியே செஞ்சாங்க. வருஷம் முடிவறதுக்குள்ள எல்லா கடனும் போச்சு. நேரம் காலை 4:45 முதல் 5 மணி முடியும். 2 ரக்கத் நபில் தொழுங்கள். சூரத்து தீன் ஓதுங்க. அத்தியின் மீதும் ஒலிவத்தின் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக, சினாய் மலையின் மீதும் சத்தியமாக, மேலும் அபயமளிக்கும் இந்த மக்கமா நகரத்தின் மீதும் சத்தியமாக. திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம். பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களில் மிக்க தாழ்ந்தவனாக்கினோம். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களைச் செய்தார்களோ அவர்களுக்கு என்றும் முடிவில்லாத நற்கூலியுண்டு. எனவே இதற்கு பின்னர் நியாயத் தீர்ப்பு நாளை பற்றி உம்மிடம் எது பொய்யாக்க முடியும்? அல்லாஹ் தீர்ப்புச் செய்வோரில் எல்லாம் மிக மேலாக தீர்ப்புச் செய்பவன் இல்லையா? ஓதும்போது மனசு முழுக்க அல்லாஹ் மேல நம்பிக்கை.